வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்கே உயிர் உருவத்தில் இருக்கிறதோ அந்த உருவத்திற்கும் உருவமில்லாத சூட்சும சக்திக்கும் ஓர் சந்திப்பு அங்கே நிகழ்கிறது. சிவானந்த பரமஹம்சர் கேரளாவில் உள்ள வடகரைக்கு அருகே முட்டங்கல் கிராமத்தில் தீபத் திருநாளில் அவதரித்தார் சுவாமிகள். அருட்பிரகாச வள்ளலாருக்கு அடுத்தபடியாக அனைவரும் சித்த வித்தையை கற்றுணரும் வாய்ப்பை உருவாக்கிய பெருமை பெற்றவர். சில காலம் காவல்துறையில் பணியாற்றினார். பிறகு திருமணம் நடந்தது. ஒரு நாள் அவர் மனைவி நோய்வாய்ப்பட்டார். நோய் தீவிரமடைந்தது. எந்த மருத்துவமும் பலனளிக்கவில்லை. சுவாமிகளுக்கிடையே மடியிலேயே அவர் தம் மனைவி உயிர் பிரிந்தது. இதனால் அவர் மனதில் பற்பல கேள்விகள் எழுந்தன. மருத்துவம் உயிர் பிரிவதை ஏன் தடுத்து நிறுத்த முடியவில்லை? உயிர் உடலை பிரிவது ஏன்? அது யார் எடுக்கிறார்கள்? உயிர் எங்கே செல்கிறது? உயிர் என்றால் என்ன? அது உடம்பிலேயே ஏன் வைத்து கொள்ள முடிவதில்லை? போன்ற கேள்விகளால் அவர் மனம் அலை பாய்ந்தது. ஆகவே விடை தேடி காடு மலையெல்லாம் அலைந்தார், திரிந்தார். 12 வருடங்கள் கழிந்தன. விடை கிடைக்கவில்லை. வெறுத்து போய் உயிரை மாய்த்து கொள்ள பெரும் பள்ளத்தாக்கில் குதித்தார். அப்பொழுது பேரொளியான உருவம் ஒன்று அவரை காப்பாற்றியது. அவர்தான் போகர். போகர் அவரை பஞ்சுவர்ண குகைக்குள்ளே அழைத்துச் சென்று அனுகிரகம் செய்தார். பிறகு 12 ஆண்டுகள் கடுந்தவத்தில் ஆழ்ந்து சித்த வித்தைகளை கற்றுத் தேர்ந்தார். சாதி, மத, இனபேதங்கள் சமுதாய வளர்ச்சிக்கும் ஆன்மீக பாதைக்கும் தடைக்கல்லாக இருப்பதை உணர்ந்தார். அருட்பிரகாச வள்ளலார் போன்று சதாசிவ பிரம்மத்தை போன்று சிவானந்த பரமஹம்சரும் பேதங்களை எதிர்த்தார். ஆகவே சுவாமிகளை கேரளாவின் பெரியார் என்று அழைத்தார்கள். நம்பூதிரி பிராமணர்கள் மட்டும் குளிக்கக்கூடிய குளத்தில் அனைவரும் குளிக்கின்ற குளமாய் மாற்றி காட்டினார். தமிழ்நாட்டிலிருந்து வையகம் போராட்டத்திற்கு கேரளா சென்றிருந்த ஈவேரா பெரியாருக்கு மேற்குறிப்பிட்ட நிகழ்ச்சி அறிவிக்கப்பட்டது. மேடையில் சுவாமிகளை பாராட்டி பேசினார் ஈவேரா.
தன்னுடைய பத்திரிகையில் சுவாமிகளை பற்றி எழுதும் பொழுது, இவரல்லவோ சமூக சீர்திருத்தவாதி, இவரல்லவோ பெரியார் என்று எழுதினார். சீர்திருத்தமும் ஆன்மீக வளர்ச்சியும் தன் இரு கண்களாக பாவித்து செயலாற்றினார் சிவானந்த பரமஹம்சர். ஏராளமான சொற்பொழிவுகளை செய்தார். சீடர் பரம்பரையை உருவாக்கினார். சித்திகள் பல பெற்றிருந்தாலும் அவைகளை சமூக நலனுக்காகவே பயன்படுத்தினார். பலரின் வியாதிகளை குணமாக்கினார். முண்டாசு வைத்தியர் என்று ஒரு வைத்தியர் இருந்தார். அவர் சிறந்த வைத்தியர் என்ற பெயரை பெற்றிருந்தார். அவரிடம் உடம்புக்கு மட்டுமல்ல, ஆன்மாவுக்கும் சேர்த்து வைத்தியம் பார்க்கும் முறையை அவருக்கு கற்றுத்தந்தார். இதை நோய்க்கும் வைத்தியம் பார்ப்பது போல் பேய்க்கும் வைத்தியம் பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். பேய் என்றால் இங்கே ஆன்மா என்று பொருள். சிவாக்கியாரின் அவதாரமாக கருதப்படும் சிவானந்த பரமஹம்சர் மகான்களின் பரம்பரையில் சிறந்த முற்றிய விதையாக கருதப்படுகிறார். நன்றிகள் பல.